ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இட்லி சாம்பார் தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், சிறுபருப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தூள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு காயெல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து விசில் போட்டுடலாம் குக்கரு. இங்கே பாருங்கள், விசில் போட்டுட்டு மூணு விசில் வரவும் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நம்ம கடைஞ்சிட்டு தாளிக்கலாம். விசில் போயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து நம்ம தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, ஜீரகம், இது காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை. இவருங்க கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம். விசில் போகும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை கொட்டிட்டு உப்பு போட்டுட்டு கடைஞ்சிட்டோம்னா சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டேன். இப்போ தேவையான கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ தாளிப்பை தூக்கி நம்ம கொட்டிட்டு நம்ம ஒரு கடை கடைஞ்சிட்டோம்னா, நல்லா கடைஞ்சிட்டோம்னா டிஃபன் சாம்பார் ரெடி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி வச்சுட்டு இந்த சாம்பார் ஊற்றி பச்சை புளி சட்னி அது வச்சு அப்படி சாப்பிடணும், செம்மையாக இருக்கும். பாய்.